நம்ம மூவர்ணக் கொடியை பார்த்து பெருமைப்படுகிறோம். ஆனால் அதை வடிவமைத்தவர் யார் என்று எல்லோருக்கும் தெரியாது. அவர்தான் பிங்காலி வெங்கையா, இந்திய தேசிய கொடியின் தந்தை. ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஆறில் ஆந்திர பிரதேசத்தில் பிறந்த இவர் பிரிட்டிஷ் இராணுவத்தில் பணியாற்றியும் மகாத்மா காந்தியுடன் விடுதலைப் போராட்டத்திலும் ஈடுபட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்றில் விஜயவாடாவில் நடைபெற்ற காங்கிரஸ் கூட்டத்தில் அவர் தனது கொடி வடிவமைப்பை காந்தியிடம் காட்டினார். அது ஆரம்பத்தில் சிவப்பு மற்றும் பச்சை மட்டும் இருந்தது. காந்தியின் ஆலோசனையின் பேரில் வெள்ளையும் சக்கரமும் சேர்க்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்றில் மூவர்ணக் கொடி அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஏழில் அசோக சக்கரத்துடன் நாம் இன்று பார்க்கும் வடிவம் பிறந்தது. பிங்காலி வெங்கையா எப்போதும் நினைவில் நிற்க வேண்டிய தேசபக்தர். நம்ம கொடியின் நிறங்கள் எப்போதும் நம்மை ஒன்றிணைக்கட்டும். ஜெய் ஹிந்த்.